அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெயர் புகழோடு வாழ பிறந்தவர்கள். படிப்பில் பெயர் எடுக்கலாம், படித்து புகழ் அடையலாம். கலைத்துறையில் சினிமா துறையில் பெயர் எடுக்கலாம், புகழ் அடையலாம். வேலை தொழிலில் பெயர் எடுக்கலாம், புகழ் அடையலாம். அத்தனை தனித்திறமையும் துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும்னு சொல்லுவார்கள். பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவார்கள். பசியை தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளக்கூடியவர்கள் துலா ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள். மற்ற ராசிகளுக்கு இல்லாத தனிச்சிறப்பு துலா ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. அதாவது காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு, அஷ்டமம் வந்து துலா ராசிக்கு இரண்டாவது வீடு, காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, சத்ருஸ்தானம் வந்து துலா ராசிக்கு பன்னிரெண்டாவது வீடு. ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அதில் வந்து ஏதாவது ஒன்றை நாம் வந்து கப்புன்னு பிடிச்சிக்கணும். அது நமக்கு வந்து சுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயங்களை நாம் வந்து பிடிச்சிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் பத்தாயிரம் கெட்ட விஷயங்கள் இருக்கிறது. இந்த பத்தாயிரம் கெட்ட விஷயங்களில் ஏதாவது ஒன்றை தொட்டால் கூட வாழ்க்கை முடிஞ்சிடும். நல்லதா கெட்டதா அப்படின்னு அவரவர்கள் முடிவு செய்யணும். கெட்டதை தொட்டால் தலையெழுத்தே மாறி போயிடும். இந்த துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பக்குவமாக செய்யக்கூடியவர்கள். கெட்ட பெயர் வரக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது, யாரும் தன்னை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து பக்குவமாக நாட்களை நகர்த்தக்கூடியவர்கள். பக்கத்தில் இருப்பவனை கொட்டையை குழப்பி விடுவான். இவர்களுக்கு வந்து பெரிய அசிங்க அகுமானம் கெட்ட பெயர் வந்து கொண்டே இருக்கும். காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் ஏழாவது வீடு, பஞ்சபூத தத்துவப்படி காற்று ராசி. துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர் மெலிந்த தேக உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள்.
ஒரு ஆறு அடி உயரம், நல்லா வாட்ட சாட்டமாக அழகான உடல்வாகு கொண்டவர்களாக எப்போதும் இளமை தோற்றத்திலேயே துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, உடன் பிறந்தவர்கள் இவர்களுக்கு உண்டு. துலா ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இவர் வந்து ஆண் சுக்கிரனாக சுக்கிர பகவான் இருப்பார். துலா ராசியின் சிம்பல் திராசு. துலா ராசியில் சனி பகவான் உச்சமடைகிறார், சூரிய பகவான் நேசம் அடைகிறார். துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் நீதி நேர்மையுடன் செயல்படக்கூடியவர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே உங்கள் பக்கம் நீதி உண்டு. நீங்கள் வந்து ஆயிரம் எதிரிகள் வந்தாலும் சரி, பத்தாயிரம் பேர் உங்களை உங்கள் மேலே பொய் வழக்கு தொடுத்தாலும் சரி, துலா ராசி லக்னக்காரர்களிடம் எப்போதுமே நீதி உண்டு. துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உங்கள் பேர், உங்களுடைய இன்சியல், உங்களுடைய வயசு, உங்களுடைய ஊர், இதெல்லாம் வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இதுவே ஒரு காலத்தில், இதுவே ஒரு நேரத்தில் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும். நான் பார்த்த வகையில் தற்போது ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாகவே ஒரு இருபது வருடமாக ஒரு கம்பெனியில் வேலை செய்த ஒரு நான்கு பேர் தன்னுடைய பேர், தன்னுடைய இன்சியலு, தன்னுடைய வயது ஆதார் கார்டில் குளறுபடி ஏற்பட்டதனால் பிஞ்சின் பணமும் வாங்க முடியல, அவருக்கு வரவேண்டிய பிடி பணமும் கிடைக்கல, கோர்ட்டில் கேஸு போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் துளாராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய பேர், உங்களுடைய இன்சியலு, உங்களுடைய வயசு, உங்களுடைய ஊர், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் சரியாக பார்த்து கொள்ளுங்கள். ஓட்டு போடுற ஓட்டு ஐடியிலையும் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. இதுவே ஒரு காலத்தில் உங்களுக்கு பிரச்சனையாக வரும். பெரும்பாலும் துளாராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு பெயர் இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது, உண்மையா நேர்மையா நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருந்தாலும் எதிரிகள் தொந்தரவு தாங்க முடியல அப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் ஏராளம். தேவர்களை நோக்கி அசுரர்கள் படையெடுப்பார்கள், அசுரர்களை அழிக்க தேவர்கள் படையெடுப்பார்கள். துளாராசி அசுரகுரு சுக்கராச்சாரியாரின் வீடு. துளாராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களை விட உங்கள் எதிரிகளே பணம் படைத்தவராக பலசாலியாக இருப்பார். எப்போதும் துளாராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வந்து சிம்மராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் கிராஸ் பண்ணுவாங்க. துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருபது வயதோ முப்பது வயதோ ஐம்பது வயதோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் சிம்ம ராசிக்காரர்கள் கிராஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு மனவேதனையில் கடினமாக உழைத்து கொண்டு அதில் வந்து வருமானம் இல்லை, என்னடா பொழப்பு இது அப்படின்னு நீங்களே ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது கள்ளச்சாராயம் காசலாம், கள்ள நோட்டு அடிக்கலாம், ரேஸு சூது இப்படி வந்து அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடலாம். அட என்னையா ஆள், நீ வந்து பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கிற, வா நாம் வந்து இதுக்கு போகலாம் அப்படின்னு துலாம் ராசி லக்னக்காரர்களை உங்கள் வாழ்க்கையில் சிம்ம ராசிக்காரர்கள் வரும்போது நீங்கள் வந்து மனம் தடுமாறி புத்தி குழம்பி அவர்கள் பேச்சுக்கு ஊ அப்படின்னு செவி சாய்ப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்களுடன் கூட்டு சேரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் ஒரு நாள்னாச்சும் கோர்ட்டில் போய் நிற்கக்கூடிய நிலை துளாராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அது வந்து எப்போது ஏற்படும் என்றால், உங்களுக்கு வந்து சூரிய புத்தி நடக்கும்போது, எந்த திசை நடந்தாலும் சரி துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரிய புத்தி நடக்கும்போது. அதே மாதிரி துலாம் லக்கண அன்பர்கள், துலாம் லக்கண அன்பர்களுக்கு செவ்வாய் திசை வரும்போது உங்களுடைய லக்கணத்திற்கு செவ்வாய் திசை வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் கமுக்கமாகவே சூட்சிகமாகவே எதிர்ப்புகள் குடும்பத்திலேயே உருவாகும். துலாம் லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் திசை நடந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா ஏமாந்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும். இதெல்லாம் அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. துலாம் ராசி லக்னக்காரர்கள் எப்போதுமே நேர்மை தவறாமல் உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இக்கரையில் இருந்து பார்த்தா அக்கறை வந்து பச்சையாக தான் தெரியும், அக்கறையிலிருந்து பார்த்தா இக்கரை வந்து பச்சையாக தெரியும். அப்படி தான் வந்து நீங்கள் நினைத்து கொள்வீர்கள். நாம் தான் கஷ்டப்படுறோம், மற்றவர்கள் எல்லாமே ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில் தான் அதிக கஷ்டம் வருது அப்படின்னு துளாராசி லக்கண அன்பர்கள் நீங்கள் வந்து நினைத்து கொள்வீர்கள். அப்படி அல்ல, அவரவர் பிறந்த நேர அடிப்படையில் அவரவர்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அனுபவித்தே தான் தீர வேண்டும். மண்ணில் பிறந்த மனிதர்கள் அனைவரும் வேலை தொழில் செய்வது, பணம் சம்பாதிப்பது, மூன்று வேளை உணவு சாப்பிடுவதற்காகத்தான்.
இந்த துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பசியை கட்டுப்படுத்தி கொள்வார்கள். இது வந்து இளம் வயது முதலே நேரம் கழித்து நேரம் சாப்பிடுவது, காலையில் விட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்றது, அல்லது காலையில் சாப்பிட்டு பிறகு இரண்டு நேரமும் சாப்பிடாமல் படுப்பது துலா ராசிக்காரர்களுடைய இயல்பாக இருக்கும். பெரும்பாலும் நேர நேரத்திற்கு மூன்று வேளையும் வயிறார சாப்பிடுங்க. வயிற்றை கட்டி துலா ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைவது கடினம். துலா ராசி லக்ன அன்பர்கள் வயிற்றை கட்டினால் கட்டுக்கட்டாக நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்க முடியாது. எப்போதும் அண்ணன் தம்பியிடம் துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் அண்ணன் அக்கா தம்பி தங்கையிடம் போட்டி போடாதீர்கள். அண்ணன் அக்கா தம்பி தங்கையிடம் விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். திருமணத்திற்கு பின் கணவன் மனைவிக்குள் போட்டி போடாதீர்கள். துலா ராசி லக்ன அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களிடமோ தன்னுடைய கணவன் மனைவியிடமோ போட்டி போடும்போது உங்களுடைய வாழ்க்கையில் அதுவே சூனியம் வைத்தது போல் ஆகிவிடுகிறது. துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமிக்கும் வல்லமை இவரிடம் உண்டு. தவறான பழக்க வழக்கங்களுக்கு பெரும்பாலும் துலா ராசி லக்ன அன்பர்கள் ஈடுபட மாட்டார்கள். துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெண்களை அவதூறாக பேசக்கூடாது, பெண்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, பெண்களிடம் சாபம் வாங்கக்கூடாது, பெண்களை பற்றி அதிகம் பெண்களை பற்றி எப்போதும் குறை சொல்லக்கூடாது. அது வந்து மாமியாராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெண்களை பற்றி குறை சொல்லக்கூடாது. காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் எட்டாவது வீடு உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானமாக வருகிறது, வாக்குஸ்தானமாக வருகிறது. செவ்வாய் தான் உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதியாக வரும்போது பெண்களை பற்றி அவதூறாக பேசுனீங்கன்னா, பெண்களை பற்றி நீங்கள் வந்து குறை சொன்னீங்கன்னா, பெண்களிடம் நீங்கள் வந்து சாபகேபம் வாங்கினீங்கன்னா துலா ராசி லக்னக்காரர்கள் சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு அமையாது. யாருக்கும் தொந்தரவு தராமல் தான் தன் வழியில் செல்லக்கூடியவர்கள் துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். பெரும்பாலும் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு வந்து திராசு போல் இரண்டும் சரி சமமாக தான் இருக்கும். சாமியாராக வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு சந்நியாசம் போனாலும் இவர்கள் வந்து யாருக்கும் உபத்திரம் கொடுக்க மாட்டார்கள்.
வாப்பா நான் வந்து கூட்டிகிட்டு போய் அங்கே ஓடுறேன் அப்படின்னு சொன்னாலும், இவர்கள் வந்து காலில் செருப்பே இல்லாமல் நடந்து போனாலும் இவர் நானும் நானே பார்த்துக்கிறேன், நானே நடந்து போய்க்குவேன் அப்படின்னு யாருக்கும் உபத்திரம் தராதவர்கள் துளாராசி லக்னக்காரர்கள். அந்த ஒரு வைராக்கியமோ பிடிவாதமோ இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு துளாராசி லக்னக்காரர்களை தோலுரித்து காட்டிவிடும். குடிசையில் வாழ்ந்தாலும் மாடி மீது மாடி கட்டி மாடி மேல் வாழ்ந்தாலும் துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரே குணம்தான். எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடியவர்கள் துளாராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள். இப்படி தான் துளாராசியில் இருப்பார்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி மகாதசை பத்தொம்போது ஆண்டு காலம். சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் சனி. இந்த சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலம் வெயிலில் காலு வலிக்க நடந்து அலைந்து இவர்கள் வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலம் துளாராசி அன்பர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு, ஆதரவு துளாராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புதன் திசை சூரியனுக்கு அருகிலேயே புதன் சுற்றி கொண்டிருக்கும்போது சனி திசையில் பட்ட பாடு புதன் திசையில் இருக்காது. புதன் திசை வந்து ஒரு ரூமில் ஏசி ரூம்போ அல்லது ஏசி இல்லாதையோ ஒரு ரூம்லேயே இருக்கணும். வெயிலை பார்த்தாவே பயந்துக்குவாங்க. பத்து மணிக்கு வெயிலில் நடக்கவே புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் பயந்துக்குவாங்க. சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலம் காற்று, மழை, வெயில் எதுவாக இருந்தாலும் அயராத உழைக்கக்கூடிய அமைப்பு சனி திசையில் துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும். புதன் திசையோ கேது திசையோ சுக்கிர திசையோ பெரும்பாலும் வெயில் படாத வாழ்க்கை துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.